அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்து உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு நம்ம இந்தியா தான். நம்ப முடியல இல்லையா? இது உங்களுக்கே தெரியாத ஒரு அசர வளர்ச்சி. அடுத்த 60 வினாடியில் ஆஸ்திரேலியாவின் இந்த மேஜர் பவர் ரிப்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாரும் பேசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா அமைதியாக ஆசியாவுல தன்னோட செல்வாக்கு அதிகப்படுத்திக்கிட்டே வருதுங்கிறது தான். இது சாதாரணமான வளர்ச்சி இல்ல. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? லோயி இன்ஸ்டிடியூட்டின் ஏசியா பவர் இண்டெக்ஸ் 2025 சொல்றது என்னன்னா, ஜப்பானை கூட பின்னுக்கு தள்ளி உலகளாவிய மேஜர் பவர் பட்டம் இப்போ இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. மொத்தமா 40 புள்ளிகள் வாங்கி மூன்றாவது இடம். இந்த முன்னேற்றத்துக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, உலக முதலீடுகளை ஈர்ப்பதில் சீனாவுக்கு அடுத்து இந்தியா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. இன்னொன்னு, இந்தியாவின் மிலிட்டரி பவர். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் என்கிற ராணுவ நடவடிக்கை தான் இந்த திடீர் உயர்வுக்கான காரணம். இந்த ஆபரேஷன் சிந்தூர் மே மாசம் நடந்தது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் இருந்த பல தீவிரவாத முகாம்களை இந்தியா துல்லியமாக தாக்கி அழித்தது. அந்த தாக்குதல்களின் தீவிரத்தை பார்த்ததும் பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ உடனே இந்தியாவை தொடர்பு கொண்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு கேட்க வேண்டிய நிலை வந்துச்சு. இந்த ஒரு சம்பவம் உலக அரங்கில் இந்தியாவின் திறமையையும் தைரியத்தையும் சும்மா அடடான்னு நிரூபிச்சது. ராணுவ வல்லமை, பொருளாதார வளர்ச்சி, உலகளாவிய முதலீடு, நல்லுறவு எல்லாத்திலையும் இந்தியாவோட வேகம் அசாத்தியம். இந்த மேஜர் பவர் அங்கீகாரம் இனிமேல் உலக அரங்கில் நம்ம நாட்டுக்கு கிடைக்கப் போகும் மரியாதையையும் வாய்ப்புகளையும் பன்மடங்கு அதிகரிக்கும். அடுத்த 5 வருஷத்துல சீனாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சக்தியாக இந்தியா மாறும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த வேகம் தொடர்ந்தா 2030ல இந்தியா எத்தனையாவது இடத்துக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம தேசத்தோட இந்த வெற்றிக்கு பெருமைப்பட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.